அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர். சூரா அல் மஸத், முறுக்கப்பட்ட கயிறு, கடும் போக்கு நிராகரிப்பின் அழிவு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபீ லஹபி வ தப். அபூ லஹப் அழிந்து போகட்டும். ஆம், அவன் அழிந்து போனான். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். அவனது செல்வமும் அவன் உழைத்தவையும் அவனுக்கு பயனளிக்கவில்லை. சயஸ்லா நாரன் ஸாத லஹப். தீச்சுவாலைகள் கொண்ட நெருப்பில் அவன் நுழைந்து எரிவான். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். அவனது மனைவி விறகு சுமக்கும் அப்பெண். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். அவளது கழுத்தில் ஒரு முரட்டு கயிறு. அறிமுக குறிப்புகள். இந்த அத்தியாயத்தின் பிரபல்யமான பெயர் தப்பத், அழிந்து போகட்டும் என்பதாகும். இது அத்தியாயத்தின் முதலாம் வாக்கியத்தின் முதலாவது சொல் ஆகும். அதிகமான அல் குர்ஆன் பிரதிகளும் அல் குர்ஆன் விரிவுரை நூல்களும் இப்பெயரையே இட்டுள்ளன. அத்தியாயம் மஸத் என்பது இதற்கான இன்னும் ஒரு பெயராகும். அத்தியாயத்தின் இறுதி வசனத்தின் இறுதிச் சொல்லாக இது உள்ளது. சில அல் குர்ஆன் பிரதிகளும் சில அல் குர்ஆன் விரிவுரை நூல்களும் இப்பெயரை இட்டுள்ளன. அத்தியாயம் அபூ லஹப் என்பது ஒரு தொகை அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் இதற்கு இட்டுள்ள பெயராகும். அத்தியாயம் இறங்கிய பின்னணியும் காலமும். கீழ்வரும் நிகழ்வு இந்த அத்தியாயம் இறங்கிய பின்னணியை விளக்குகிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், உங்களது மிக நெருக்கமான உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்வீர்களாக. அல் குர்ஆன் 26வது அத்தியாயம் 214வது வசனம் என்ற வசனம் இறங்கிய போது இறைத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியேறிச் சென்று சஃபா மலை மீது ஏறினார்கள். இக்காலை வேளையில் வந்துவிட்ட அபாயமே என சத்தமிட்டார்கள். மக்கள் யாவர் என்று கேட்டுக்கொண்டே போய் அவரை சூழ்ந்து ஒன்று திரண்டார்கள். அப்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மலை அடிவாரத்திலிருந்து குதிரை படையொன்று வெளியேறி வருகிறது என்று நான் கூறினால் நீங்கள் என்னை நம்புவீர்களா என்று கேட்டார்கள். ஆம், நம்புவோம், ஏனெனில் நீர் பொய் சொல்லி நாம் அனுப்பப்பட்டதில்லை என அப்போது மக்கள் கூறினார்கள். இவ்வுலக வாழ்வின் பின்னால் கடுமையான தண்டனையொன்று வர இருக்கின்றது என்பதற்கான எச்சரிக்கையாளன் நான் என அந்த நிலையில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அபூ லஹப், உமக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காகத்தானா எம்மை ஒன்று திரட்டினீர் என கூறி எழுந்தார். அப்போதுதான் அபூ லஹப் நாசமடையட்டும், ஆம், அவன் நாசமடைந்தான் என்று துவங்கும் இந்த அத்தியாயம் இறங்கியது. இப்பின்னணியில் இந்த அத்தியாயம் நபித்துவத்தின் பின்னர் 4ஆம் வருடம் இறங்கியிருக்கலாம் என கருத முடிகிறது என சில அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் கருதுகிறார்கள். இந்த அத்தியாயம் அபூ லஹபை பெயரை குறிப்பிட்டு மிக கடுமையாக சாடுகிறது. இனி அவன் இறை தூதை ஏற்கப் போவதில்லை என்பது அதன் மூலம் தெளிவாகிறது. இந்நிலையில் ஆரம்ப காலத்தில் இந்த அத்தியாயம் இறங்கியதாக கொள்ளல் பொருத்தமாக தெரியவில்லை. தூதை எதிர்ப்போனுக்கு அவன் ஆதாரங்களை கேட்டு சிந்தித்து இஸ்லாத்தை ஏற்பதற்கு கால அவகாசம் கொடுப்பது அல் குர்ஆனின் பொதுவான போக்காகும். அந்த வகையில் அபூ லஹபுக்கும் நன்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்ட பின்னர்தான் இந்த அத்தியாயம் இறங்கியிருக்கலாம் என நம்ப முடிகிறது. எனவே மக்காவின் இறுதி கால பிரிவில் இந்த அத்தியாயம் இறங்கியது என கொள்வதே பொருத்தமானதாகும். விளக்கம். இனி அத்தியாயத்தின் வசனங்களை புரிந்து கொள்ள முயல்வோம். தப்பத் யதா அபி லஹபி வ தப். அபூ லஹப் அழிந்து போகட்டும். ஆம், அவன் அழிந்து போனான். அபூ லஹப் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தந்தையின் சகோதரர்களில் ஒருவன். அபூ லஹபின் இயற்பெயர் அப்துல் உஸ்ஸா என்பதாகும். லஹப் என்ற சொல் தீச்சுவாலை என்ற கருத்தை கொடுக்கிறது. அப் என்ற சொல் தந்தை என்ற கருத்தை கொடுக்கிறது. ஒருவரிடம் ஒரு குறிப்பிட்ட பண்போ நடத்தையோ அவரோடு ஒட்டி தொடர்ந்திருந்தால் அப் என்ற சொல்லை அப்பண்போடு இணைத்து கூறுவது அரபு வழக்காகும். இங்கு அபூ லஹபின் முகம் பிரகாசமாகவும் அழகாகவும் இருந்தமையால் இப்பெயர் அவனுக்கு சூழப்பட்டது. அப்துல் உஸ்ஸா எனின் உஸ்ஸாவின் அடிமை என்று பொருளாகும். உஸ்ஸா அரபியல் கடவுளாக கொண்டு வணங்கும் விக்கிரகங்கள் ஒன்றின் பெயர். இப்பின்னணியில் அல் குர்ஆன் அப்துல் உஸ்ஸா என்ற இயற்பெயரை விட்டுவிட்டு அபூ லஹப் என்ற பட்ட பெயரை இந்த அத்தியாயத்தில் பாவித்துள்ளது. இவ்வசனத்தை நேரடியாக மொழிபெயர்ப்போர் அபூ லஹபின் இரண்டு கைகளும் அழிந்து போகட்டும் என மொழிபெயர்ப்பார்கள். ஏனெனில் வசனத்தில் வந்துள்ள யதா என்ற சொல்லுக்கு இரண்டு கைகள் என பொருள் கொள்ளலாம். ஆனால் இப்பிரயோகத்தை மரபு வழக்கு என கொள்வதே பொருத்தமானதாகும். அல் குர்ஆன் இன்னும் சில இடங்களில் அவ்வாறுதான் இச்சொல்லை பாவித்துள்ளது. உதாரணத்திற்கு கீழ்வரும் இரு வசனங்களை அவதானிப்போம். அந்நாளில் மனிதன் தனது இரு கைகளும் சமர்ப்பித்தவற்றை பார்ப்பான். 78வது அத்தியாயம் 40வது வசனம். மனிதர்களின் கைகள் சம்பாதித்தவற்றால் நிலத்திலும் கடலிலும் சீர்கேடுகள் தோன்றிவிட்டன. 30வது அத்தியாயம் 41வது வசனம். மனிதன் சமர்ப்பித்தவை மனிதர்கள் சம்பாதித்தவற்றால் என்றுதான் இவ்வசனங்களுக்கு பொருள் கொள்ள வேண்டும். கைகள் மட்டுமே சமர்ப்பித்தன, கைகள் மட்டுமே சம்பாதித்தன, ஏனைய உறுப்புகளுக்கு அதில் சம்பந்தம் கிடையாது என ஒருபோதும் இவ்வசனங்களுக்கு பொருள் கொள்ள முடியாது. மனித செயற்பாடுகளின் போது கை பிரதான சாதனமாக அமைவதால் இவ்வழக்கு மொழியில் தோன்றியிருக்க வேண்டும். எனவே அபூ லஹப் அழிந்து போகட்டும் என கொள்வதே பொருத்தமானதாகும். ஆம், அவன் அழிந்து போனான் என தொடர்ந்து வரும் மொழிபெயர்ப்பு வ தப்ப என்ற பிரயோகத்திற்குரியதாகும். அபூ லஹபின் இரு கைகள் அழிந்து போகட்டும், அவனும் அழிந்து போகட்டும் என்பது இவ்வசனத்திற்கான இன்னொரு மொழிபெயர்ப்பாகும். இது மொழிக்கு ஓரளவு உடன்பாடான மொழிபெயர்ப்பானாலும் முதலாவது மொழிபெயர்ப்பே மிக பொருத்தமானதாகும். வசனத்தின் முதற் பகுதி, அதாவது அபூ லஹப் அழிந்து போகட்டும் என்ற பகுதி ஒரு இழிவுபடுத்தலும் சாடலும் ஆகும். பிரார்த்தனை வடிவில் அமைந்து அக்கருத்தை அது கொடுக்கிறது. ஆம், அவன் அழிந்து போனான் என்பது அது நிகழ்ந்து விட்டது என்பதை காட்டும் வசனமாகும். அபூ லஹப் அழிந்து போகட்டும் என்ற கருத்தை கொடுக்கும்போது அடுத்த பகுதி ஆம், அவன் அழிந்து போனான் என்ற கருத்தை கொடுப்பதே பொருத்தமானதாகும். இது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது கருத்தாகும். இக்கருத்தையே இமாம் தபரியும் உறுதிப்படுத்துகிறார். பிரார்த்தனை வடிவில் அபூ லஹபின் அழிவையும் நாசத்தையும் கூறிய இவ்வசனம் அவன் அழிந்தான், நாசமுற்றான் எனவும் தொடர்ந்து உறுதிப்படுத்துகிறது. அபூ லஹப் அழிந்து போனான் என இறந்த காலத்தில் இவ்வசனம் அமைந்துள்ளது. இவ்வசனம் இறங்கும் போது அபூ லஹப் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் இருந்தான். எனினும் அவனது செல்வாக்கும் செல்வமும் நாசமடைந்து அவன் அழிந்து போவான் என்ற கருத்தை உறுதிப்படுத்தும் நோக்கிலேயே இவ்வாறு இவ்வசனம் இறந்த காலத்தில் அமைந்துள்ளது.